வணக்கம். ஆன்மீகம் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆன்மீகம் சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. வரன் தேடும் பெற்றோருக்கு ஒரு அறிவிப்பு. பிரம்ம முகூர்த்த திருமண தகவல் மையம், வரன் அறிமுக விழா, வரன்களின் தகவல் ஆன்லைனில் பதிவு செய்ய மற்றும் விரும்பும் வரனை தேர்வு செய்ய www.bmmatrimony.com. நேரில் சந்திப்பதற்கு நல்ல சந்தர்ப்பம். அநேக வரன் பற்றிய தகவல்கள் மற்றும் ஆலோசனைகள் பெற அரியதொரு வாய்ப்பு. விவரங்களுக்கு WhatsApp பண்ணவும். WhatsApp எண் 9444147232. 27 நட்சத்திரங்களுக்கும் உரிய சிவ வடிவங்களையும் வணங்கி வரலாம். அந்த வகையில் இங்கே 27 நட்சத்திரங்களுக்காக சிவ வடிவங்கள் தரப்பட்டுள்ளது. அரைப்புள்ளி. மனித வாழ்வில் ராசிகளும் நட்சத்திரங்களும் பல மாறுதல்களையும் வளங்களையும் இன்ப துன்பங்களையும் வழங்குவதாக ஜோதிட நூல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் 27 நட்சத்திரங்கள் என்பது மிகவும் முக்கியமானது. இந்த பூமியில் பிறந்தவர்கள் எவராக இருப்பினும் அவர்கள் ஒரு நட்சத்திரத்திலேயே பிறந்திருக்க வாய்ப்புண்டு. அந்த வகையில் 27 நட்சத்திரக்காரர்களும் தங்களின் நட்சத்திரங்களுக்கான தெய்வங்களை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். 27 நட்சத்திரங்களுக்கும் உரிய சிவ வடிவங்களையும் வணங்கி வரலாம். அந்த வகையில் இங்கே 27 நட்சத்திரங்களுக்காக சிவ வடிவங்கள் தரப்பட்டுள்ளது. அவற்றை பார்க்கலாம். 1. அஸ்வினி கோமாதாவுடன் கூடிய சிவன். 2. பரணி சக்தியுடன் இருக்கும் சிவன். 3. கார்த்திகை சிவபெருமான். 4. ரோகிணி பிறை சூடிய பெருமான். 5. மிருகசீரிஷம் முருகனுடன் இருக்கும் சிவன். 6. திருவாதிரை நாகம் குடைபிடிக்கும் சிவன். 7. புனர்பூசம் விநாயகர் முருகனுடன் உள்ள சிவன். 8. பூசம் நஞ்சுண்ணும் சிவன். 9. ஆயில்யம் விஷ்ணுவுடன் உள்ள சிவன். 10. மகம் விநாயகரை மடியில் வைத்த சிவன். 11. பூரம் அர்த்தநாரீஸ்வரர். 12. உத்ரம் நடராஜ பெருமான். 13. ஹஸ்தம் தியான கோல சிவன். 14. சித்திரை பார்வதிதேவி நந்தியுடன் சிவன். 15. சுவாதி சகஸ்ரலிங்கம். 16. விசாகம் காமதேனு மற்றும் பார்வதியுடன் உள்ள சிவன். 17. அனுஷம் ராமர் வழிபட்ட சிவன். 18. கேட்டை நந்தியுடன் உள்ள சிவன். 19. மூலம் சர்ப்ப விநாயகருடன் உள்ள சிவன். 20. பூராடம் சிவ சக்தி கணபதி. 21. உத்திராடம் ரிஷபத்தின் மேல் அமர்ந்து பார்வதியுடன் இருக்கும் சிவன். 22. திருவோணம் விநாயகருடன் பிறைசூடிய சிவன். 23. அவிட்டம் மணக்கோலத்தில் உள்ள சிவன். 24. சதயம் ரிஷபம் மீது சக்தியுடன் வீற்றிருக்கும் சிவன். 25. பூராட்டாதி விநாயகரை மடியின் முன்புறமும் சக்தியை அருகிலும் வைத்திருக்கும் சிவன். 26. உத்திரட்டாதி கைலாய மலையில் காட்சி தரும் சிவன். 27. ரேவதி குடும்பத்துடன் உள்ள சிவன்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.